Rahul tikyன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர். இவரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எனக்கு கூட அவருடைய இறப்பு செய்தி வரும்போது தான் இப்படி ஒருத்தர் பாப்புலராக இன்ஸ்டாகிராமில் இருந்திருக்கிறார் அப்படின்றதே தெரிய வந்துச்சு. நியூஸ் சேனல்ஸ்லையும் சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் நேற்றுலேருந்து rahul tiky அப்படிங்கிற ஒருத்தர் இறந்துட்டார், ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர், இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பாப்புலர் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்போம். பார்த்த எல்லாருக்குமே இதுவரையும் நம்ம கேள்விப்பட்ட விஷயம் என்ன, ஒரு சில யூடியூபர்ஸ் பற்றியோ இல்லை ஒரு சிலர் இன்ஸ்டாகிராமில் பாப்புலராக இருக்கிறவங்க அவங்க அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விதிமீறல்கள் பற்றி நம்ம நிறைய நியூஸ் பார்த்துருப்போம். பொதுவாகவே வந்து அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் அவங்கள கொண்டாடுவாங்க. யாரெல்லாம் இன்ஸ்டாவில் செலிப்ரிட்டியாக இருக்காங்களோ இல்லை யூடியூப்பில் பாப்புலராக இருக்காங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் அந்த குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்ணாலும் அவங்கள பெரிய அளவுக்கு கொண்டாடுவாங்க. அதில் சில நேரங்கள் அவங்க பண்ணக்கூடிய விதிமீறல்கள் அப்படிங்கிறது வெளியில் வரும்போது பொது சமூகத்துக்கு அவங்க மேலே ஒரு பெரிய கோபம் தான் இருக்கும். ஆனால் இந்த rahul tiky அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஃபாலோயர்ஸ் மத்தியில் அவருக்கு ஏறத்தாழ ஒரு 10 லட்சம் பேர் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. அதை தவிர்த்து வெளியில் யாருக்கும் அவ்வளோவா அவரை தெரியல. ஆனால் திடீர்னு அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்னதும் அது நியூஸாக வெளியே வரும்போது அவரை பற்றி எல்லாருமே தேடி போய் பார்க்குறாங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது அவரோட வீடியோஸை பார்த்து ஆக்சுவலாக நிறைய பேர் ரசிச்சிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப மன இறுக்கத்தை உருவாக்குது. ஆனால் அப்படி இருக்கிற எல்லாருக்குமே இவரோட வீடியோ பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ரிலீஃபாக இருந்தது. நானே சில பேர் எழுதுனதை பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்லலாம். இவரோட வீடியோவை நான் நிறைய முறை பார்த்துருக்கேன்ப்பா, இவர் பேர் கூட எனக்கு தெரியாது, இப்போ தான் rahul tiky தான் அவருடைய பேருன்றதே தெரியும்னு சொல்லி அவர் யாருன்னு தெரியலனா கூட அவருடைய கண்டென்ட் ஏதோ வகையில் மக்களை வந்து பெரிய அளவுக்கு சந்தோஷப்படுத்தியிருக்கு. இல்லைனா ஒரு 10 லட்சம் பேர் வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணுறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக நடக்காது. வழக்கமாக யூடியூபர்ஸ் மேலேயும் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மேலேயும் சொசைட்டிக்கு இருக்கிற பார்வை அப்படின்றது தான் இவர் மேலேயும் இருந்திருக்கும். அவருக்கு என்னப்பா வீடியோ போடுறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார், இனிமேல் படத்தில் நடிப்பார், ப்ரமோஷன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒருத்தராக தான் இருந்திருக்கிறார். இவருக்கும் கனவுகள் இருந்திருக்கு. ஒரு நடிகன் ஆகணும், நம்ம ஒரு பிக் ஸ்க்ரீனில் வரணும், ஒரு பெரிய ஸ்டாராக வரணும், நம்மளை எல்லாரும் கொண்டாடணும், நிறைய விருதுகள் வாங்கணும் அப்படிங்கிற கனவுகள் இருந்திருக்கு. ஆனால் இவருடைய மறுபக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமாக இருந்ததில்லை. நிறைய பேர் வந்து எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ஆக்சிடென்டலாக ஒரு யூடியூபராகவோ இல்லை இன்ஸ்டாகிராமராகவோ மாறி இன்றைக்கி வந்து லட்சங்கள்லையும் கோடிகள்லையும் சம்பாரிச்சிருப்பாங்க. இவருக்கு அந்த அளவுக்கு பெரிய வருமானம்லாம் வரலன்னு சொல்கிறாங்க. ஒரு நார்மலான ஒரு பையன்தான், ஒரு விளிம்பு நிலையில் ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு பையன். அவருடைய அப்பாவும் அவர் கூட இல்லை. அம்மாவை சந்தோஷப்படுத்தணும், அம்மாவை கஷ்டப்படுத்திடக்கூடாது, அம்மா ஏதோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சாங்க. அவர் ஒன்றும் சொல்லப்போனால் டிப்ளமோ படிச்சிருக்காரு, அதில் ட்ராப் அவுட், படிப்பை கண்டினியூ பண்ண முடியல, படிக்க முடியலன்னு சொல்லிட்டு கிடைச்ச வேலையெல்லாம் செய்கிறாரு. சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ணணும், அம்மா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி அப்படி பண்ணுறவர்.
யூடியூப்குள்ளே வராரு, இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வராரு, வீடியோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த வீடியோஸ் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஹிட் ஆக ஆரம்பிக்குது. இவருடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸை பார்த்து இவருக்கு எக்கச்சக்கமான ஃபாலோயர்ஸ் வராங்க. சொல்லப்போனால் இவருடைய இந்த ஆக்டிங் ஸ்கில்ஸை பார்த்து சில பட தயாரிப்பு நிறுவனங்கள் கூட இவரை சைன் பண்ணியிருக்காங்க. இப்போ சில படங்கள் நடிக்கிறதுக்கெல்லாம் இவர் கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்காரு. துரதிருஷ்டவசமாக அதில் நடிக்க முடியாத அளவுக்கு இப்போ ஒரு நிலைமை வந்துருச்சு. இதில் இன்னும் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் தான் அவருக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை அதிகபட்சம் ஒரு வருஷம் இருக்கலாம். தலை பொங்கலுக்கு தன்னுடைய ஒய்ஃபை மாமியார் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு இவர் வீட்டுக்கு வந்துட்டார். மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு வர்றதுக்காக தான் இவர் போகிறார். ஈரோடு தான் இவருடைய சொந்த ஊர். பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார். அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரா போடலையா, எப்படி அடிபட்டுச்சுன்னு நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதிவேகம் ஆபத்தானது அப்படின்னு எல்லா இடத்துலையும் எழுதி வச்சுருப்பாங்க. அது எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்றது ஒரு உயிர் போகும்போது தான் எல்லாருக்குமே தெரியுது. பொதுவாக நமக்கு தெரிஞ்சவங்களோ வேண்டப்பட்டவங்களுக்கோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, இல்லை அவங்க இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா அந்த வலியும் சோகமும் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம முன்ன பின்ன பார்க்காத ஒருத்தர், யாருன்னே தெரியாத ஒருத்தர், அவங்க இறந்த அப்புறம் ஒரு சோகம் ஏற்படுத்துது அப்படின்னா அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் நடக்கும். பொதுவாக நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து ரசித்த நடிகர்களுக்கோ இல்லை ஒரு பெரிய தலைவர்களோ காலமாகறாங்க அப்படின்னா நமக்குள்ள ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும், ஒரு கவலையை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம முன்ன பின்ன பார்க்காத ஒருத்தர், அவரை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை, ஆனால் திடீர்னு ஒரு சோகம் அப்படின்னா அது ஒரு சிலருக்கு தான். அந்த மாதிரியான ஒரு மரணம், அந்த மரணத்துக்கு பின்னான ஒரு சோகம் வந்து இவருடைய விஷயத்தில் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் அவர் மக்களை எந்த அளவுக்கு மகிழ்விச்சிருக்கிறாரு, அவர் செஞ்ச விஷயத்தை எவ்வளோ மனப்பூர்வமாக செஞ்சிருக்கிறாரு அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம். அதே நேரத்தில் அவருடைய லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல, அவ்வளோ சாதாரணமாக அங்கே வரல. அவருடைய கனவுகள்னு பார்க்கும்போது சின்ன சின்ன கனவுகள்லாம் அவருக்கு இருந்திருக்கு. இன்றைக்கி சாதாரணமாக மற்றவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு சிலருக்கு பெரிய கனவாக இருக்கும். அப்படி அவர் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அம்மாவை வந்து சந்தோஷமாக ஒரு வீடு கட்டி, இது நம்ம சொந்த வீடு, நம்ம வீடுன்னு இருக்கணும், ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் அது நம்ம வீடுன்னு இருக்கணும், நம்ம அம்மாவுக்கு வந்து ஒரு வீட்டை கட்டி அவங்கள அதில் வச்சு நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற கனவோடு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி தான் ஒரு பிரபலமாக இருந்தாலும் கூட அவங்க ஃபேமிலியை சார்ந்த யாரையுமே வந்து வீடியோக்குள்ளே கொண்டு வர்றதோ இல்லை அவங்களையும் கொண்டு வந்து கண்டென்ட் ஆக்குறது அப்படிலாம் பண்ணாமல், எனக்கு வந்து ஒரு ஸ்கில் இருக்குது, அதை நான் எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த முயற்சி. பிக் பாஸில் கூட இவரை கூப்பிட்டு ஆடிஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு, என்னை கூப்பிட்டாங்க பிக் பாஸ் ஆடிஷன்லாம் நான் பண்ணேன், என்ன காரணம்னு தெரில, ஆடிஷன் முடிஞ்ச அப்புறம் என்னை கூப்பிடவே இல்லை, நான் செலக்ட் ஆகலை, பரவாயில்ல, ஒரு நெகட்டிவிட்டியை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கூட ரொம்ப அழகாக அவர் வந்து அவருடைய லைஃப்பில் எடுத்துகிட்டு போயிருக்கார். இன்றைக்கி சோஷியல் மீடியாவை திறந்தாலே டாக்ஸிக் தானே. எந்த ஒரு கண்டென்ட் எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் ஒரு 100 பேர் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது 90% வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸாக தான் இருக்குது. அவ்வளோ நெகட்டிவிட்டி சோஷியல் மீடியாக்குள்ளே இருக்குது. ஆனால் அதை கூட வந்து நான் பரவாயில்ல, அவன் நெகட்டிவ் கமெண்ட் போட்டால் என்ன, அவனோட நான் ஒரு படி மேலே தான் இருக்கேன்னு சொல்லி அதை பார்த்து கடந்து போயிடுவேன், கமெண்ட்ஸை கூட டெலீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஹியூமனாக அவர் எந்தெந்த இடங்கள்லாம் பக்குவப்பட்டிருக்காரு. அவர் பெரிய படிப்பு படிக்கலை, பெரிய பணக்காரன் கிடையாது, பெரிய இடத்துக்குலாம் வரவே இல்லை. ஒரு முயற்சி பண்ணுறார், கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது மேலே வந்துட மாட்டோமா அப்படின்னு. இன்றைக்கி எத்தனை பேர் லட்சக்கணக்கானவர்கள் வேறு வேறு கெரியரில் வேறு வேறு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கூட போராடிட்டு இருக்கிற மாதிரி தான் அவரும் போராடி இருக்காரு. ஒரு 27 28 வயசில் இப்படி ஒரு மரணம் அப்படின்றது யாருக்கு வந்தாலும் அதை ஏற்றுக்கவே முடியாது. எந்த குடும்பமும் அதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. அப்படியான ஒரு விஷயந்தான். ஆனால் இது என்ன அப்படின்னா, ஒரு 10 லட்சம் ஃபாலோயர்ஸ் இவருக்கு இருந்திருந்தாலும் இவருடைய மரணத்துக்கு பிறகு இன்னைக்கு எல்லாரும் இவரை பற்றி பேசுகிறாங்க, இவருக்கு RIP போடுறாங்க. ஆனால் அவர் இருக்கும்போதே அவர் எதிர்பார்த்த அந்த புகழ் வெளிச்சமும் அவருக்கான வெற்றி கிடைச்சிருந்தா அது நல்லா இருந்திருக்கும்னு தானே தோணுது. இன்னொரு பக்கம் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போது அவருடைய உயிர் போச்சு, அவருக்கு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. ஆனால் இனி ஒரு உயிர் இப்படி போயிடக்கூடாது அப்படின்னா எதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னு யோசிக்கணும்ல. ஒன்று ரோட் சேஃப்டி அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி எல்லாரும் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ரோட்ஸ் சேஃபாக இருக்கணும், ரோட்ஸ் பாதுகாப்பாக இருக்கணும், அது நம்ம கையில் இல்லை. அதே நேரத்தில் அந்த ரோட்டில் நம்ம போகும்போது நம்மளை நம்ம எப்படி சேஃபாக பார்த்துக்கிறோன்றது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. ஸ்பீடாக போகிறது கெத்தாக இருக்கலாம், அதை வந்து வீடியோ எடுத்து ரீல்ஸாக போடலாம். ஆனால் எது எப்படியோ கடைசியில் எல்லாருக்கும் ஒரே உயிர் தான். அந்த உயிர் போகும்போது அதனால் நமக்கு பிடிச்சவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறது தான் இதில் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதில் 2-3 விஷயத்த வந்து அவர் எல்லாருக்குமே ஒரு மெசேஜாக தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் முக்கியமானது இந்த ரோட் சேஃப்டின்னு நினைக்கிறேன். அவரோட சில வீடியோஸ் நான் பார்த்தேன். அவர் அந்த சினிமாவில் வரக்கூடிய டைலாக்ஸை வந்து ஒரு அவருக்கே உரிய ஸ்டைலில் வந்து அதை ஃபன்னாக மாற்றிருக்கிறாரு. அதை தாண்டி உதவிகள் பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் வந்திருக்கு. தன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாவது மற்றவங்களுக்கு பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோஸாக எடுத்து பதிவு செஞ்சுருக்கிறாரு. அவர் இல்லை அப்படின்னாலும் அந்த அவர் பண்ண விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் அப்படியே தான் இருக்க போகுது. அதுலேருந்து மற்றவங்களாம் என்ன கற்றுக்க போகிறாங்க அப்படின்றது தான் பார்க்கணும். இன்றைக்கி வந்து நமக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஆணவத்தில் ஆடக்கூடிய யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. அது வேற, அதை பற்றி பேசுகிறோம், விமர்சிக்கிறோம், அது வேற. பட் இந்த மாதிரி கீழேருந்து மேலே கஷ்டப்பட்டு முன்னேறி வர்றதுக்கு இதுவும் ஒரு வழியாக இருக்குது. இன்றைக்கி வந்து படித்து ஒரு கெரியரோ இல்லை ஒரு தொழில் தொடங்கி ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவை பயன்படுத்தியும் லைஃப்பில் ஜெயிக்க முடியும், நம்மளுடைய கனவுகள் அடைய முடியும்னு சொல்லி முன்னேறி வரக்கூடிய பலருக்கும் இதில் ஒரு மெசேஜும் இருக்குது, அதே சமயம் இதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கையும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ராகுல் டிக்கியனுடைய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்குறவராக இருந்தால் உங்களுக்கு அவருடைய வாழ்க்கை எந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.